நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிற ஒன்று தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நீங்கள் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களது ராசியாதிபதி புதன் வந்து எட்டில் இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து மிதுன ராசி வந்து நிறைய கிரகங்கள் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு டஃப்பான பீரியட் தான் சொல்லணும். ஏன்னா வந்து எட்டில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நமது அபிலாஷைகள் ஜாஸ்தி இருக்கும், நம்ம ஆசைகள் அதிகமாக தூண்டி விட்டு அதனால் ஒரு நிம்மதி குறைவு இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். எட்டில் வந்து ஒரு கிரகம் வந்து ரொம்ப ஓவராக ஒர்க் பண்ணுது, ரொம்ப டென்ஷன் படுத்துனா இதனால தான். அதனால் வந்து இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து நிறைய கிரகங்கள் எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் இந்த எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம வந்து எமோட் ஆகுங்கிறது தான் உண்மையான விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ராசி அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சாரத்தில் வந்து போகும்போது குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் வாரத்தின் ஆரம்பத்தில் வந்து பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஏதாச்சும் எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட்டு யாராச்சும் வந்து அமௌண்ட்டு கொடுக்காம கொஞ்சம் டாஜ் பண்ணி தான் திங்கள் செவ்வாயிலேருந்து ஒரு பெருத்த அமௌண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மிதுன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி உங்களுக்கு சந்திரன். ஸோ இரண்டாம் அதிபதி சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயிலிருந்து நல்ல லாபங்களை அள்ளி தருவார். ஸோ மிதுன லக்னம் சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்களோ ஒரு பெரிய பொருளாதார ரீதியிலேயோ வந்து திங்கள் செவ்வாயில வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்புறம் ஓரளவுக்கு வந்து மேலே வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா வந்து அந்த புதன் சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அது எட்டாம் இடம்ங்கிறபோது அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்கும். ஸோ திடீர் லாபம் கூட கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி என்ன சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டிலிருந்து அதுவும் வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பெரிய ஸ்ட்ரெஸ் வரும். சில பேர் வந்து வேலை டிரான்ஸ்ஃபர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இந்த வேலையை விட்டு வேறு வேலை போயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்களும் நிறைய வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. காரணம் என்னென்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ஆறு பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுத்துருங்க. அந்த சூரியன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருந்து அது செவ்வாயோட சாரத்தை போகும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் கண்டிப்பாக ஒரு டென்ஷன் கொடுத்துரும். இது யாருக்கு நடக்கும்? மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இது நடக்கும். ஸோ வேறு யாருக்கும் இது நடக்காது. ஸோ அதனால் ஒன்றும் பெரிய விஷயம், பட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம்.
அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான புதன். ஸோ நான்காம் அதிபதி புதன் வந்து உங்களுடைய எட்டில் இருக்கின்ற காலகட்டத்தில் குடும்பத்தில் வந்து தாயாரினால் கொஞ்சம் பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்களும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திங்கள் செவ்வாயில் திடீர் அதிர்ஷ்டங்களுக்கான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவரும் எட்டில் இருக்கும். ஸோ உத்திராட நட்சத்திரத்தில் போகின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். குழந்தைகளும் எதிர்த்து பேசும். சில சில குழந்தைகளும் எமோஷன் ஆகி கத்துறது, திட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைஞருக்கு வந்து தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறதுனால ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. ஸோ நம்ம பாட்டு ஏதோ சைன் பண்ணிவிட்டு அப்புறம் அதை வச்சுட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது இது வந்து யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னமாகிறது சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயங்களும் போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ் வரும், எமோஷன்ஸ் ஜாஸ்தி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ எதிர்த்த லாபங்களை காட்டி ஒருத்தன் வந்து மோசம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். யாராச்சும் வந்து பக்கத்தில் இருக்கவங்க வந்து தூண்டி விடுவான், டேய் தம்பி நீ வா, உனக்கு வந்து அங்கே வந்து ஒரு வேலை இருக்குது, இந்த வேலையை விட்டுருன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, அதிகமான சம்பளங்களை ஆசை வார்த்தை காட்டி உங்களை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்க நடக்கிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பண வரவுகளை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது வந்து எந்த மாதிரி பண வரவுகள்னால் பூர்வீக சொத்துக்களால் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்திலிருந்து இப்போ இருக்கும்போது யாருக்கெல்லாம் குரு தசா புத்தி அந்தரங்கள் மிதுன லக்னம் குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு பெருத்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்ப வாழ்க்கையிலும் பார்த்திங்கனாலும் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன் இருந்தாலும் இதனால் பெரிய பணம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், வராதுன்னு நினச்சி இந்த பணம் திடீர்னு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும், யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு. கணவன் மனைவி உறவும் ரொம்ப சிறப்பாகவும் குதூகலமாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஸோ இப்போ வந்து என்ன மாதிரி இருக்கணும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து நிறைய கருத்து வேறுபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அதே நேரத்தில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுற மாதிரியான விஷயங்கள், சில பேர் வந்து தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அடுத்த கட்டத்திற்கு கண்டிப்பாக போனால் கண்டிப்பாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் ஸ்ட்ரெஸ் இருக்குமானால் அலைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி இல்லை வந்து ராகு இருக்கிறது. ஸோ பத்தில் ராகு வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான யாருக்கெல்லாம் மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் புதன் எட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொண்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தாயாருடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம், வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வந்து உங்களை வந்து ஏதாச்சும் கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மிதுன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும்ன்றதுல எந்த வித மாற்றமும் இல்லைங்க. The week so tip of the வீக்கில் இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிமித்தம். ஸோ இது வந்து எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறதுன்னா, ஜென்ரலாக வந்து அந்த காலத்தில் ஜோதிடம் பார்த்தவங்க தான் பார்த்திங்கன்னா உட்காந்து வந்து ஃபுல்லாக உட்காந்து இந்த கால்குலேஷனோ இப்போ இன்றைக்கி இருக்கிற வந்து சயின்டிஃபிக் முறையில் உட்காந்து ஒரு ஆப்பில் வந்து ஒரு ஜாதக கட்டங்களை பார்க்குறதோ வந்து முடியாத காரியம். இன்னும் கேட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் லைக் that வந்து அந்த டைமை வச்சு வந்து அந்த மனனம் செய்த அந்த ஃபார்முலா வச்சு வந்து அவங்க கடகடன்னு சொ சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி அப்படிங்கிறத லைட்டாக சொல்லிவிட்டு அப்புறம் நிமித்தங்கிறது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்கிறேன். ஸோ அந்த காலத்தில் என் நண்பர் ஒருத்தர் வந்து பிரயாணப்பட்டுட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த அந்த காலத்துலாம் எப்படிங்க பார்த்துருப்பாங்க, இப்போலாம் மொபைல் இருக்குது, ஆப் இருக்குது, சிஸ்டம் இருக்குது, தசாபுத்திலாம் டக்குன்னு பார்க்குறோம், அன்றைக்கெலாம் உட்காந்து கணக்கு போட முடியுமாங்கன்னும் போது அப்போ நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் கணக்கு போட்டுட்டு இருந்தால் முடியாது. ஸோ அதுக்கு அவங்க வந்து எந்த மாதிரி முறையை கண்ட பார்த்தாங்கன்னா, ஒரு கிளைண்ட் வராருன்னு வைங்களேன், வரும்போது என்ன ஓரா இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த ஓராநாதனும் லக்னத்தையும் சந்திரனையும் வச்சு அழகாக வந்து ஒரு பலனை சொல்லிடுவாங்க. இப்போ உதாரணம் சொல்ல போனால் அவர் கேட்கும்போது நாங்கள் ஒரு ஆன்மீக பிரயாணமாக போயிட்டு இருந்தோம். அப்போது ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அது பஸ்ஸில் ட்ராவல் ஆகும்போது சொன்னால் சரி நமக்காக பாருங்களேன் அப்படின்னாரு. ஸோ அப்போ நான் பார்க்கும்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து சந்திரன் மூணில் போயிட்டு இருந்தது. ஐந்தாம் பாவாதிபதியாக வரும்போது மூன்று ஐந்து வேலை செய்துங்க. ஆன்மீக பிரயாணமாக நான் வெளியூர் போயிட்டுருக்கோங்கிறது வந்து இந்த சந்திரன் சொல்லுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லும்போது அவர் பிரமி பிரமிச்சு போயிட்டார். ஏன்னா அந்த ஹோரா, அந்த சந்திரன் ஹோரா வந்தது. சந்திரன் ஹோரா வரும்போது சந்திரன் எங்கே இருக்குன்னா லக்னத்துக்கு மூணில் இருக்குது, ஐந்தாம் அதிபதி ஆன்மீக பிரயாணம்ங்கிறத வந்து கரெக்டாக சொல்லிடுச்சுங்க. அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து நம்ம அந்த மாதிரி எடுக்க முடியும். ஸோ அது மாதிரி நிமித்தம் நிமித்தம் பண்ணும்போது ஒரு சில நேரங்கள் வந்து அந்த நிமித்தங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ ஒருத்தர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு லேடி வந்து என்ன கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, என் கணவனோட வாழ்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. அந்த ஆள் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து விட்டு போயிடுறாரு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கும்போது நான் வந்து யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்னும் போது டக்குன்னு இந்த ஹோரா தான் எடுப்போம். ஸோ ஹோரா எடுத்து நான் அந்த, ஏன்னா ஜோதிடங்கிறதுக்கு மேலே வந்து ஹோராவும் நிமித்தமும் நான் வேலை செய்யணும் போது அந்த ஹோரா எடுத்து பார்க்குற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கரெக்டாக வேலை பார்த்துச்சு. நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துருங்க, சேர்ந்தோன்னே ஒரு குழந்தை வரும் அப்படின்னு சொல்லலான்னும் போது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு வெளியில் போன ஒரு பூனை ஜன்னலோட அந்த வழியாக அந்த டோரை நிமித்திட்டு உள்ளே வருதுங்க. ஸோ அப்போ சொன்னேன், கண்டிப்பாக அந்த க கணவன் வந்துடுவாருங்க, எண்ணி வந்து ஒரு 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 மாதத்துக்குள்ளே பாருங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னோம். காரணம் என்ன, நிமித்தமும் குழந்தைய கை காட்டுச்சு. ஸோ கணவன் இல்லாமல் எப்படி குழந்தை வரும்? ஸோ குழந்தை வந்துடும். அதே நேரத்தில் கணவனுங்கிறது இந்த பூனை வந்து உள்ளே வந்தது பாருங்கள், நைஸாக வந்து உள்ளே வந்து உட்காந்துச்சு. சப்போஸ் ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து வந்துருவாருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு நிமித்தம் வந்து நமக்கு அந்த ஒரு விஷயத்தை சொல்லுதுங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி நிமித்தங்களையும் ஹோராவை வச்சு ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து பண்ணிடுவாங்க. அந்த காலத்தில் வந்து அது ஒரு கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு அந்த ஹோரா வச்சு அவ்வளோ தூரமாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாகவும் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்மளும் இப்போவும் கொஞ்சம் பண்ணுறோம். ஸோ அந்த டெக்னிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணாலும் பட் அந்த காலத்தில் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ நாலேஜ் இருக்கணும், மனக்கணக்கில் வந்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்றது பெரிய விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.